Next gen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசிலிருந்து. என்னாச்சு இந்த பதினோரு மாதங்கள் எப்படி இருந்துச்சு? பல நபர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பதினோரு மாதமாக, இன்னும் சில நபர்களுக்கு சொன்னால் வாழ்க்கையே போராட்டமாக இருக்கக்கூடிய ஒரு பதினோரு மாத காலமாக இருந்திருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டிசம்பர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு இந்த வருடத்தில், இந்த வருடத்தின் கடைசி மாதமான டிசம்பர் மாதத்துலேயாவது உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கிரகங்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது இது வந்து பொது பலனே, அதான் உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு சொல்ல வேண்டிய விஷயம். இது வந்து பொது பலன். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகமே உங்களுடைய வாழ்க்கையுடைய கிட்டத்தட்ட அனைத்து விதமான செயல்பாடுகளையும் புரிய வைக்கும், தெளிவாக தெரிய வைக்கும். ஓகேவா? ஸோ இந்த பொது பலனில் ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் ஒரு சேஞ்ச், மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபைவ் வச்சுக்கோங்களேன், ஒரு மாற்றம் இருக்கும். அதில் எந்த மாற்றம் கிடையாது. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டிசம்பர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற நன்மைகளை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை சொல்லுங்கள். அதே போல் உங்களுடைய நண்பர்களுக்கு நம்மளுடைய சேனலை வந்து என்ன பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்க்கட்டும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் கவலைகளை தூக்கி போட்டுட்டு சந்தோஷத்தை நீங்கள் நாட போகிறீங்கிறது உறுதி. எங்க நாங்கள் சந்தோஷத்தை தேடி போயிட்டு தான் இருக்கோம், சந்தோஷம் எங்கே தேடி எப்போ வரும் அப்படிங்கிற கேள்வி வைக்கிறீங்கள, எனக்கு புரியுது. ஸோ சந்தோஷம் உங்களை தேடி வரப்போகுது. சந்தோஷமான செயல்பாடுகள், சந்தோஷமான விஷயங்கள், வீட்டில் ஒரு சந்தோஷமான ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு செயல்பாடுகள் இந்த மாதத்தில் நம்முடைய கன்னி ராசி நேயர்களுக்கு நடக்கப் போகிறது. சிறு வயதிலிருந்தே போராடி போராட்டத்தை மட்டுமே சந்தித்த உங்களுக்கு இப்போல்லாம் எது போராட்டம், எது உண்மை, எது நல்லது எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. எப்பயும் போல தாங்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் இருக்கீங்க. ஸோ இது அதுவும் இந்த ரெண்டரை வருஷத்தில் நீங்கள் பட்ட இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு லாக்கு. இதில் கேது லாக்கு, சனி பகவான் அங்கேருந்து டேரெக்டாக உங்களை ஏழாம் பார்வை மூலமாக பார்த்து உங்களை பாடாப்படுத்திக்கிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் ஒரு நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த டிசம்பர் மாதம். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். கணவன் மனைவிக்குள் உள்ள மனக்கசப்பு விலகி ஒற்றுமையாகக்கூடிய வாய்ப்புண்டு. காதலர்கள் தன்னுடைய மகிழ்ச்சியை மட்டுமே எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் நிறைவேறும். அதே போல் உண்மையான காதல் எல்லாமே மகிழ்ச்சியை சந்திக்கும். போலியாக உங்களை உங்களை ஏமாற்றி உங்கள்கிட்ட வந்து தன்னுடைய தேவைக்காக உங்களுடன் சுற்றி அலை சுற்றி அலையக்கூடிய நபர்கள், காதல் என்ற போர்வையை போர்த்தி கொண்டு உங்களை வஞ்சிக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் சரியான பாடத்தை கொடுப்பீங்க.
உண்மையிலேயே உங்களை ஏமாத்துகிற நபர்களுக்கு பாரா ஒரு ஒரு சரியான பாடத்தை புகட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தனித்துவம் வெளியே வரப்போகுது. ஸோ போலி காதல் எல்லாமே ஓடப்போகுது. உண்மையான காதலர்கள், நேர்மையான காதல் செய்கின்ற நம்முடைய கன்னிராசி பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு மகிழ்ச்சி உறுதியாக உண்டு. அதே போல் குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்து காத்திருக்கின்ற நம்முடைய கன்னி ராசி பெண்களுக்கு ஆண்களுக்கு உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். ஸோ மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. சும்மா ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டாம். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை, இல்லற வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல் தொழில் சம்மந்தப்பட்ட ஒரு செயல்பாடில் நிறைய சிக்கலை சிக்கி தவிக்கின்ற நம்முடைய கன்னிராசி அன்பர்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் உண்டு. வியாபாரத்தில் விருத்தி அடைய போகிறீங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை சந்திக்க போகிறீங்க. புதிய புதிய விஷயங்களை கண்டுபிடிப்பீங்க. வியாபாரத்தில் ஒரு மாற்றத்தை கொடுப்பீங்க. புதிய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. அதன் மூலமாகவும் நன்மை ஏற்படும். உங்களுடைய தொழிலை பற்றி நீங்கள் வெளியே சொல்ல தேவையில்லை. ஏன்னா நீங்கள் ரியாலிட்டியாகவே தொழில் மேலே அதிக அக்கறை கொண்டவங்க. ஆனால் உங்கள் தொழிலை பற்றி இப்போ உங்களுடைய திறமையை பற்றி மற்றவங்க சொல்லி உங்களுக்கு புது புது வாய்ப்புகள் தேடி வரும். அதே போல் சினிமா துறையில் உள்ள நம்மளுடைய கன்னி ராசி அன்பர்களுக்கு தொழிலில், அதாவது சொந்த வேலையில், சினிமா துறையில் ஒரு ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா திரும்ப திரும்ப நம்ம சொல்ல போகிறது என்ன, தொழிலில் ஏற்றம் உண்டு, வேலையில் மாற்றம் முன்னேற்றம் உண்டு அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறோம். உங்களுக்கு பிடிச்ச பீடையெல்லாம் வெளியே போக போகுது. நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகுது. மாற்றங்களும் ஏற்றங்களும் நம்முடைய கன்னி ராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் குதூகூலமாக மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கட்டும். என்ன நேயர்களே, பொறுமையாக பார்த்தீங்க. உங்களுடைய ராசிக்குரிய இந்த பொது பலனை பார்த்துருக்கீங்க. உங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பரவாயில்ல, டிசம்பர் எனக்கு கொஞ்சம் நல்லா சேஞ்சஸ் கொடுத்துச்சு அப்படின்னு நீங்கள் சொல்கிற அளவுக்கு கிரகங்களுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்குது. ஸோ இது வந்து பொது பலன். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது பொது பலன். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட உங்களுடைய கேள்விகள் நிறைய இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்க முடியும். அந்த டயத்தில் வந்து உங்களுக்கு தெளிவாக ஜாதகம் பார்க்கலாம். ஜாதகமே இல்லைன்னு சொல்கிறவங்க என்ன பண்ணலான்னா, பிரசனம் என்ற ஒரு அருமையான ஒரு ஜோதிடத்திலே ஒரு அற்புதமான விஷயம்தான் பிரசனம். அதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலத்தை கணிக்கலாம். அதே போல் நம்ம வந்து வாஸ்து பார்த்துக்கிருக்கோம். வீடுகளுக்கு அலுவலகத்துக்கெல்லாம் வாஸ்து ரீதியாக என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். வாழ்க்கையில் போராட்டமே அதிகமாக இருக்குது. இந்த போராட்டத்துக்கு வழிபாடுகள் பரிகாரங்கள் தெரிஞ்சுக்கலாமா? வழிபாடு பண்ணி பண்ணி தோத்துட்டேன், பரிகாரங்களாக பண்ணலாமா அப்படிலாம் எதிர்பார்த்தாலும் கட்டாயமாக கூப்பிடுங்க. உங்களுடைய லைஃப்பில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த நம்பிக்கையுடன் அலையுங்கள். இறைவனு இறைவனுடைய அருளாலும் என்னுடைய இஷ்ட தெய்வத்தின் கருணையாலும் உங்கள் லைஃப்பை மாற்றுவதற்கு நானும் உறுதுணையாக இருக்கிறேன் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த வீடியோவை பார்த்து ஆதரவு கொடுத்து வரும் என்னுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை, நன்றியை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.